அட எந்திரி, டீ வந்துருச்சுங்கிற.
என்னது டீயா? என்னடா டீ இது? காலையில ஒரு முதல் டீயே கள்ளி தண்ணி மாதிரி இருக்குது. 12 மணிக்கு மனுஷன் உங்க டீ குடிக்க முடியுமா?
அதனால தான் முதல்ல உனக்கு கொடுத்தேன். இந்த உங்க முதலாளிகிட்ட சொல்லி ஒரு டீ மாதிரி ஒரு டீ போட சொல்ல.
இத பார்த்தா டீ மாதிரி தெரியலையா? கடனுக்கு டீ குடிக்கும் போது இவ்வளவு ரப்பா பேசுறீங்க, ரொக்கம் கொடுத்து டீ குடிக்கிறதுனா எவ்வளவு ரப்பா பேசுவீங்க. இதை பாரு, இதான் கடைசி டீ. இனிமேல் டீ குடிக்கிறதுனா பாக்கி பைசல் பண்ணிட்டு தான் டீ குடிக்கணும் எங்க பாஸ் சொல்லிட்டாரு.
ஏ போடா. காலைலாம் டீ கடை வச்சுட்டு பெரிய பிரைவேட் லிமிட் இருக்க முடியாது உங்களுக்கு பாஸ் சொன்னார்.
டேய் வாடா.
என்னங்க
டேய் ஸ்பெஷலா முந்திரி பருப்பு ஏலக்காயெல்லாம் போட்டு ஒரு டீ கொண்டு வாடா.
காலங்காத்தால 100 ரூபா நோட்டுக்கு சில்லறை எதுன?
பைத்தியக்காரனாட்டு இருக்கிற யார உன் சில்லறை கேட்டது? மீதி நீயே வச்சுக்கடா.
பழைச்சா இப்படி பழைக்கணும், இல்லைன்னா நாண்டுகிட்டு சாகணும். அட பூ.
அது நேத்து ஒரு ஃபாரினர் வந்தாரு. அடிவாரத்துல இருந்து சரவண போய் போறதுக்கு $50 கேக்குறேன். அந்த ஆட்டம் தான் அது.
ஏ சூலூர், உன் வண்டியில எல்லாம் பாரினர்ஸ் ஒருத்தர் ஏறது இல்லையா?
அது நானே ஃபாரினர் இருக்கிறதுனால அவங்களெல்லாம் நான் ஏத்துறது இல்லை வண்டியில.
உன் மூஞ்சிய வெளியே காட்டிடாத. என்ன அதுக்குள்ள தூங்கிட்டியா?
ஆமாங்கண்ணா, தூங்கிட்டுங்கண்ணா.
டேய் திருப்பூர்காரா, இந்த கடுதாசி வந்து 2 நாள் ஆச்சு. கல்யாண நெருக்கடியில படிக்க மறந்துட்டேன். இந்தா படிச்சு சொல்லு.
மீனாட்சி அம்மாள் வேளாளர் கல்யாண மண்டபம், அடிவாரம், பழனி.
டே விவரத்தை படினா விலாசத்தை படிச்சுட்டு தான் பாரு வேலைக்கண்ணு.
இந்த அப்படியே நீ படி.
எனக்கு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும்.
பிரியமுள்ள அத்தைக்கு பாசமுள்ள பாண்டியன் எழுதி கொண்டது. அத்தை, எங்க அப்பா வாங்கின கடை அசல் பூனை மாதிரி தான் இருக்கு. ஆனா வட்டி பூத மாதிரி ஆயிடுச்சே. கடன்காரங்களை தாங்க முடியல. அதனால நிலப்பலங்களை எல்லாம் வித்து கடனை அடைச்சிட்டேன். ஏன்னா கடன் இல்லாத மனுஷன் தானே கவலை இல்லாத மனுஷன். அம்மாவும் தங்கச்சிகளையும் கூட்டுட்டு நான் பழனிக்கே வந்து செட்டில் ஆயிடலாம்னு இருக்கேன். ஆகவே இனிமேல் கல்யாண மண்டபத்தை யாருக்கும் வாடகைக்கு விட வேண்டாம்.
இது வாடகைக்கு வீடு வேண்டாமா? அப்புறம் நம்ம கதி.
ஏன் கிழவி, யார் அந்த கடன்கார?
யார பாத்துடா கடங்காரங்கிறீங்க? இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்டா. என் மருமக புள்ள வரப்போறான். யாராவது இந்த பக்கம் வந்தீங்க அப்புறம் பாத்துங்க.
நாங்க எங்க போய் படுக்கிறது?
வேலை தண்ணிய பாருங்கடா.
ஒரு ரூபா காசு கொடுத்துட்டு வாசல் ஆட்டோவை நிறுத்திட்டோம். தலைக்கு படுக்கிறதுக்கு பாயும் கொடுத்து தலைகாணியும் கொடுத்துருச்சு. மாசத்துக்கு பாதி நாளே கல்யாண சாப்பாட்டே ஓசை சாப்பிட்டோம். இனி இந்த வாழ்க்கை எங்க இப்ப கிடைக்கும்? இந்த பழனியில
பேச்சுலர்னா வாடகைக்கும் கொடுக்க மாட்டாங்களா?
பேச்சுலர்னா நம்ம வேற மாட்டோம் இல்லப்பா, வயசாகி போச்சுல.
அப்போ இனிமே நீங்க எல்லாம் கேர பிளாட்பார்ம்.
நீங்க தாஜ்மஹால விலைக்கு வாங்கி தனியா தங்க போறீங்களா? செருப்பு பிஞ்சு போயிரு நாய்.
டேய் எழுந்திருச்சு போங்கடா, வந்துட்டானுங்க.
காலம் போன கடைசியில் நமக்குன்னு ஒரு வில்ல வந்து சேர்ந்திருக்கிறான் பாரு. ஆறவன்
என்ன நாட்டிலிருந்து வந்தோம்?
மலையாள அறியோ?
குறிச்சி எரியும்.
தமிழையே மலையாள மாதிரி இழுத்து பேசுவா.
யோ, பிகருக்கு வரும்போது ஒரு ஒற்றுமையா இருக்கீங்க, ஏன் அடிச்சுக்கிறீங்க? யாராவது ஒரு செல்போன் சொன்ன இருக்குது.
இதுக்கு நான் அடிச்சுக்க வேணாப்பா.
இது யாரோ ஒருத்தன் அடிக்கடா, இதுக்கு போய் பெரிய தேர. ஓ, நாட்டிலிருந்து வந்த மண்குட்டி சுந்தரமாயிட்டு.
என்னடா என்ன என்னடா வேணும் உங்களுக்கு?
இல்லைங்க, நாங்க வடதினே டீ குடிச்சிருந்தவங்க, நீங்க போங்க.
இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்காதீங்க, செருப்பு பிஞ்சிரும். ஆமா
திருப்பூர் வா போயிடலாம்.
ஏ, எங்க போறீங்க? ஆறு அடிக்கிறது நீங்க, அடி வாங்குறது நானா? ஆளுகளை பாரு. அது இருக்கு, அவனை மட்டும் பார்த்துட்டு போலாம்.
வாமா, வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஏய், மூணாவது யாராவது வந்தா நான் தான் ஆறு அடிப்பேன்.
அதே எப்படி ஆட்டோ என்றது நான் தான்
ஏன் பூவாத்த அடிக்க வேண்டியதுதானே?
சும்மா
யாருன்னு இந்த பெருசு?
பெருசே வில்லனோட அம்மாளா இருக்கு.
வாதாயி வா. நல்லா இருக்கியாம்மா?
எல்லாம் தான் லெட்டர்ல எழுதியிருந்தானே.
எங்க என் மரும பிள்ளைய காணோம்?
அவன் எங்க கூட வரல.
அடாடாடாடாடாடா, வந்தான்னா நிக்க வச்சு 4 அறை உள்ளாள் இருந்தேன், தப்பிச்சிட்டான்.
ஏன் என்னாச்சு?
எங்க அண்ணனோட ஐட்டத்தெல்லாம் லாரிக்கார் ஏத்த மாட்டேன்ட்டாரு. அதையெல்லாம் எட்டு தான் வருவேன்னு சொல்லி பிடிவாதமா வந்துட்டு இருக்காரு.
அப்படி என்ன ஐட்டம்?
புஜ்ஜி எங்க போச்சு? புஜ்ஜி கிடைச்சிருச்சு. புஜ்ஜி,
யோ, யாரா நீ? எதுக்கு வீட்டுக்குள்ள வந்த? கேக்குறது காதுல வேல. யார் நீ? யோ, ஒன்னதான் கத்துறது காதுல வேலையா? ஸ்டூபிட்.
என் பேர் என்ன? எங்க அப்பா அம்மா எல்லாம் யாரு? நான் எப்ப பிறந்த? ஏன் இங்க வந்தேன்?
யோ, வெளிய போயா.
என்னோட புஜ்ஜுங்க, என் ஆடு உள்ள வந்துட்டு அதை பிடிக்கலான்னு வந்தா
வந்துறியா? ஐயோ, யார் நீ? என்னம்மா இது? அதான் எனக்கு தெரியல. நீ நான் குளிச்சிட்டு வந்து Dress பண்ணிட்டு இருந்தேனா, நான் பிரா போடுறது, ஜாக்கெட் போடுறது, ஊக்கு போடுறது, பின்னு போடுறது எல்லாத்தையும் பாத்துட்டா நீ.
அதான் பாத்துட்டார்ல, சரி கத்தாத. யார் நீ?
என்னோட ஆடு உள்ள வந்துருச்சுங்க.
ஆடு உள்ள வந்துச்சுன்னா வெளிய நின்னு கூப்பிட வேண்டியதானே, நீ ஏன் உள்ள வந்த?
நீங்க பாட்டு கசாப் கடைக்கு போறதுக்கு சங்கடப்பட்டு வீட்டுக்குள்ள மசாலா அரைச்சிட்டீங்கன்னா,
ஐயோ ஆமா, நீ குட்டி ஆட, நீ சூப்பு வச்சு குடிச்சா சூப்பரா இருக்கும்.
ஐயோ கரும் கரும்.
சமைக்கவே வேணாம், அப்படியே சாப்பிடலாம்.
ஐயோ சாஸ் பாட்டில் பக்கத்துல இருந்தா மேல கொட்டி அப்படியே சாப்பிட்டு போல இருக்க.
முதல்ல ஆட்டை தூக்கிட்டு வெளில போப்பா.
புஜ்ஜு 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 ஓடி புஜ்ஜு. இது பாருங்க, இனிமே ட்ரெஸ் பண்ணும் போதுங்க கதவை தாப்பா போட்டுங்க. எனக்கு நல்ல புத்தி இருந்துங்காட்டி பரவாயில்லைங்க. இதுவே வில்லன் புத்தி இருந்தா விவகாரமா இருக்கும் இல்லைங்களா?
இருக்கும் இருக்கும், போயா.
என்னப்பா வந்ததும் ஒரு வாய் சாப்பிடாம இதுங்களை கட்டி மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற?
ஆமா, நம்ம வந்த உடனே ஒரே நாள்ல கல்யாண மண்டபத்தை வீடா மாத்தி ரூம் கேம் எல்லாம் செட்டப் பண்ணிட்டோம். இதுங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ண வேண்டாமா?
ஏ, இந்த உயரமா சிவப்பா நிக்கிறானே அவன் தான் நம்ம வில்லன்.
பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கிறான்.
ஆமா, சிபிக்கும் ஜோதிக்கும் சாப்பாடு வச்சீங்களா?
இன்னும் இல்ல.
ஆட என்ன பண்ணி சிபி சாப்பிட சாப்பிடு. டேய் சிபி, டேய் சாப்பிடுறா, அட சாப்பிடு. ஏண்டி ஜோதி, ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுவீங்களா? ஏன் நல்லா இருக்கிறீங்க?
கழுதையை திங்க சொல்லிட்டு இருக்கான் பாரு. நம்மள ரொம்ப இன்சல்ட் பண்றான்.
பாருமா, இனிமே இந்த கேரளா ஸ்டைல் எல்லாம் வேண்டாம்.
இல்லப்பா, பாவாடை தாவணி எல்லாம் தைக்க கொடுத்துருக்கேன்.
ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஏத்த அப்படி ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கிற, அங்க இருக்கிறவங்க எல்லாம் சராசரி மனித பிறவிகள் மாதிரியே இல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு டைப்பா இருக்கிறான். இது பாருங்கம்மா, நீங்க தயவு செஞ்சு டெய்லர் கடையிலே நின்னு பாவாடை தாவணி கையோட தைச்சு வாங்கிட்டு வந்துருங்க.
இவனை இந்த இடத்த விட்டு காலி பண்ணாம வேலையாகாதப்பா. ஏடா, இந்த தயிரோட தேசிய படம் எதுங்க அதை எடுத்து தூசி தட்டுங்க, இவனை நான் தூள் பண்ணிடுறேன்.
இருக்குதா?
சூலூரே வர்றானான்னு பாரு.
வரேன் வரேன், ஆரம்பி ஆரம்பி.
அன்பா கைது பட தேசிகா,
யோ, என்னைய அதை அசிங்கம் பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரையும் சத்தம் போடுறது? எங்க மகனுக்கு திவசம்.
பணம் கொடுக்கறதெல்லாம் உங்க வீட்டுல போய் கொடுங்க, இங்க வந்து அசிங்கம் பண்றீங்க.
அது எப்படிங்கண்ணா, அவரு இங்கதானுங்க தூக்கு போட்டு செத்து போயிட்டாரு. அதுங்க நாங்க எல்லாம் இங்கதானுங்க வாடகை குடியிருந்தவங்க. அப்புறம் நீங்க வரேன்னு சொல்லிட்டுங்க அத்தை திருதுப்புன்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க. திருதுப்புன்னு காலி பண்ண சொல்றது சட்டவிரோதங்க. சரி அதை விடுங்க. ஆனா நாங்கெல்லாம் இங்க திண்ணையில் படுத்திருந்தோங்க. நடிச்சாம இருந்துச்சு பார்த்தா மாட்டிட்டு தொங்கிட்டாங்கன்னு.
ஏன் இவனுக்கா
லவ் ஃபெயிலியருங்க. ஆமாங்க.
வீணா போன வீரான குழாய் மாதிரி வாயை வச்சுட்டு இருக்கிற இவனுக்கு காதலா? இது பாரு, அந்த கரையில வேண்டாம், மரியாதையை இடத்த காலி பண்ணிருங்க, இல்லைன்னு உதப்படி சாவீங்க.
ஆனா
எங்களுக்கு மட்டும் என்ன தெரியாமங்களா? அவசரப்பட்டு தொங்கிட்டான். அற்பாயுசுல போனதுனால ஆவியா வந்துட்டு இருக்கிறான்.
தினம் ராத்திரி 10-11 மணிக்கு வருவான். நாங்க இங்கதானே படுத்துட்டு இருப்பான், எங்க கூட சித்த நேரம் படுத்துட்டு இருப்பான். அப்புறம் நாங்களும் அப்படியே சிநேகிதமா பேசி அவனை அனுப்பிச்சு வைக்கிறதானுங்க. நீங்க திடுதிப்புன்னு காலி பண்ண சொல்லிட்டீங்க. இன்னைக்கு ராத்திரி வருவா, நாங்க வேற இருக்க மாட்டோம். அவன் உங்களுக்கு தானே தொந்தரவு பண்ணுவான்.
வேணாப்பா, அதுக்காக வயசு பிள்ளைய கூடி இருக்கிற இடத்துல உங்களை நம்பி இங்கேயே கூடி இருக்க சொல்லணுமா?
தம்பி, நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. நாங்க அட்ரஸ் மாதிரி போறதுனால தானே ஆவிய இனிமே எங்களை வந்து பாக்கிறதா இருந்தா அங்க வந்து பாருங்கன்னு ஆவி பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ அப்படிங்களா? சரி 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 சரி. நீங்க உங்க புது அட்ரஸ் கொடுங்க, பேய் வந்துச்சுன்னா அங்க அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அண்ணா, ஆவிலே டேஞ்சரான ஆவி, லவ் ஃபெயிலியர் ஆவி இல்லைங்க. நீங்க என்ன அடுத்த முறை பேசிட்டீங்களா? அடுத்த சாமத்துல வந்து எங்களை பாக்குங்க. நாங்க யாரும் இல்லைன்னா பயங்கர டென்ஷனா இருப்பில்ல. அப்புறம் வயசுக்கு வந்த பிள்ளைங்க வேற இருக்குது. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆகி போச்சுன்னு வைங்க. இந்த காலத்துல ஆம்பளை பசங்களை கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்றதுக்கு பெரிய கஷ்டமா இருக்குது. ஆவி எங்க இருந்தா வைங்க.
உங்க செருப்புங்களா?
ஆமாங்க, புதுசுங்க.
சந்தையில வாங்கினதுங்க.
ஆமாங்க.
இதாலே அடிச்சு போடுவானுங்க. போட
அண்ணே, பாட போட எல்லாம் பேசாதீங்க, மரியாதையை பேசணுமாக்கு.
மரியாதையா பேசி செருப்புல அடிக்கட்டுமா, இல்ல செருப்புல அடிச்சுட்டு வாங்க போங்கன்னு கூப்பிட்டுமா? மரியாதை எந்திரிச்சு போட.
அவனே கொஞ்சம் கை விடு.
கையை நாங்க நீட்டுற, ஏன் கையோடி எந்திருக்கலாம் இல்ல?
ஆனா மேல மேல இருக்கணும் இல்லைங்க. கையா இது ஒன்றும் தப்பே இல்லைங்க. நீங்க என்னங்க ஐதர் காலத்துல கேக்குறீங்க? இது ரொம்ப சோசியலுங்க. இப்ப பள்ளி ரொம்ப மாறுறது போச்சு இல்லைங்க.
பழனி எங்களுக்கு தெரியும் பஞ்சாமிர்தம் எப்படி எப்படி நக்கிட்டு எந்திரிச்சு போடாங்க பேசிட்டு இருப்பா.
ஆனா ஆனா.